தெம்மாக பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலோ முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பிலேக்கம் தேக்கும் தாமரை வண்ண பூவின் வாசம் வந்த நேசம் பேசும் அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணுவா.
ஏன்னா அழகாக ஃபோட்டோ வந்துடும்.
ம் சரி, இருடா இருடா, நான் இரு எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
இட்லி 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 துப்பலி
இது வந்து தட்டைப்பயிறு.
ம் முருங்கை மரமா? முருங்கைக்காய்.
ம் எடுத்தாச்சா?
இதை மட்டும் அமுக்குனா போதுமா? இதை அமுக்கானாமா?
இது நல்லா அந்த காராமணி பயிர் ஓடுதுல்ல கொடி.
ம் கொடி ஓடுது.
எப்படி காற்று எப்படி கடலில் அலை அசையும்ல, அதே மாதிரி.
இருங்க இருங்க, வீடியோ.
நான் ஷார்ட்ஸ் போட்டு தான் போடுவேன், நீங்கள் பேசிங்க.
நான் வீடியோ அம்மா தான் பார்க்கணும். நீ பார்க்கவே
ஆமாம், ஏன் இதெல்லாம் உடச்சி இந்தாண்ட சைடு போட்டிருக்காங்க?
ம் ம்
தழை சத்தா?
அதை கூட பார்க்காம பேசிட்டு
இதை மண்ணை அணைச்சி வச்சிங்கன்னு வச்சுங்க, நம்ம கொல்லை பக்கம் அப்படியே வேர் வந்துட்டு பிடிங்க வச்சிடலாம்.
ஏன்ப்பா
இந்த கூடையை வச்சு இப்படி ச சமைக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணணும்னா சொன்னீங்களா?
இரேன் வருத்தம் அம்மா. ஆ
இதான்
இந்த சைடு உள்ள கடலெல்லாம் பார்த்தீங்கன்னா முளைச்சி எல்லாம் வந்துச்சு. சிங்கம் புலிய கண்டா துரத்தி நிப்பா பொண்ணு, தெற்கு சீமை வீணா விளைஞ்ச மண்ணு.
என்ன பண்றீங்கம்மா?
வீடியோ எடுத்துட்ருக்கேன்.
அதுமா
இது வேற ஒருத்தவங்க கொல்ல.
இதெல்லாம்
மண்ணுக்குள்ள போட்ட வேதை முட்டி முட்டி முளைச்சி விடாதா.
இதுவும் நம்ம கொலை தான், இதுவும் நம்ம கொலை தானே இது? ஆ
இது அங்கே ஒருத்தர் உட்காந்தார்ல அவருக்குள்ள.
ஏன் வேற
ஆத்தி
இறங்கிட்டு ஆ மரக்கட்டை வருது, மரக்கட்டை வருது, மரக்க ஐயோ
எங்க வீடியோ எடுக்க போனோம்? எங்க?
இங்க பாருங்க.
ஐய் சத்தமிடா சத்தமிடா, ஓடிடு ஓடிடும்.
ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் ஜூம். நம்ம கொள்ளையில கூட வர மாட்டேங்குது.
நீ சத்தம் போடாதடா. எப்படி எடுக்குது?
ஜூம் பண்ணி எடுங்க, ஜூம் ஜூம்.
அது எடுத்துட்டேன்டா. அது கொல்ல கொல்ல போயிடுச்சு.
நம்மளும் போவோம். யாரும் அங்கே இல்லை, வாங்க போகலாம்.
அது
அம்மா நம்ம அங்கே கொஞ்ச நேரம் அங்கே கொஞ்சம் நின்னாலே அங்கேருந்து தெரியுமா? வாங்க அங்கே போய் எடுத்துட்டு வாங்க.
இங்கே
ஆச்சி இதை வச்சு ஒன்று செய்யலாம்.
சிங்கம் புலியை கண்ட அடுத்தடத்தை
ஐயோ ஐயோ. ஆ வா, அங்கே இங்கேயும் வேடிக்கை பார்த்தீங்கன்னா கதைக்கு ஆகாது.
அங்கே பார்க்குங்க பார்க்கணும்.
ஆ வேகமாக வா.
கொஞ்சம் வேகமாக, அதுக்குன்னு ரொம்ப ஸ்லோவாக வர.
கொஞ்சம் வீடியோ முடிஞ்சிடும். வரானா? வா, எட்டி நடந்து வா.
ம் போது வா. நைட்லேருந்து மழை விடவே இல்லைங்க. செம்ம மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. நைட்லேருந்து ஒரு சிங்கிள் கேப், அதாவது ஒன் மினிட் டூ மினிட்ஸ் கூட மழை விடவே இல்லை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. மார்னிங் என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா மல்லாட்டை வறுத்து வச்சுருக்காங்க சட்னிக்கு, கடலை வறுத்து வச்சுருக்காங்க. மாவு இந்த புயலை முன்னிட்டு முன்னாடியே அரைச்சி வச்சுட்டேன். நேற்று அரைச்சி வச்சேன், தீர்ந்துடுச்சு அரைச்ச மாவு. அதனால நேற்று மாவு அரைச்சி வச்சேன். மல்லாட்டை வறுத்து வச்சுருக்காங்க சட்னிக்கு. எனக்கு ஆல்ரெடி பால் காய்ச்சி வச்சுருக்காங்க. நான் பால் எடுத்துக்க போகிறேன். இப்போ எழுந்தாங்கன்னா, பாப்பா எழுந்தாங்கன்னா அவங்களும் வெளில போயிட்டாங்க, அப்பாவும் கொல்லைக்கு போயிருக்காங்க. இந்த மழையில் மல்லாட்டை போட்டோம் இல்லையா, அந்த மல்லாட்டை வந்து தண்ணி நிற்கிதா என்னன்னு பார்க்கறதுக்காக அப்பா கொல்லைக்கு போயிருக்காங்க. இப்போ வந்து நான் வறுத்து வச்சுருக்காங்க. இதை அதுமாரி புடச்சி சட்னி அரைக்க வேண்டியதான்.
கடலை இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நம்ம கடலை போட்டோம் இல்லையா கொல்லையில், அதில் வந்து இந்த குட்டி குட்டி கடலை பருப்புலாம் எடுத்து வச்சுருந்தோம். அந்த கடலை தான் இன்றைக்கி வந்து வறுத்து சட்னிக்கு ரெடி பண்ணுறேன். மழை நேரத்துக்கு சூடாக கடலை சட்னி தோசை செம்மையாக இருக்கும். சட்னியை சூடு பண்ணக்கூடாது, ஐ மீன் தோசை சூடாகவும் கடலை சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கிராமத்தில் பொறுத்தளவு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டைம்லலாம் வந்து இந்த கடலை, கத்திரி வத்தல், மா வத்தல் இதை வச்சு தான் சாதம், சாம்பார், சாப்பாடெலாம் செய்வாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து மழை நேரத்துக்கு ஒரு இதமான சூடு தரும் அவங்களுக்கு உடம்புக்கு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, விறகடுப்பில் இந்த மாதிரி ச டிஷ்ஷை தான் அவங்களாம் செய்வாங்க. நீங்களாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. சுடு கஞ்சி, துவையல் இதெல்லாம் அதிகமாக சாப்பிடுவாங்க. நாங்களாம் வந்து இந்த தேங்காய் துவையல், பருப்பு துவையல், இதுக்கு கஞ்சி சாதம்லாம் செம்ம காம்பினேஷனுங்க. நல்லா மழைக்கு இதமாக சுட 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 கஞ்சி சாதம், நல்லா துவையல் இதெல்லாம் சாப்பிட்டு யாரெல்லாம் அப்படி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான்லாம் அப்படி சாப்பிட்ருக்கேன். நல்லா துவரம் பருப்பு வறுத்து அதில் பூண்டு, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு ஒரு துவையல் செய்வோம். அந்த துவையல் வந்து ரசத்துக்கும் செம்மையாக இருக்கும், கஞ்சி சாதத்துக்கும் செம்மையாக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் அப்படி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக இதை சாப்பிட்டே ஆவோங்க. ஏன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பர்சனலி ஐ ரெக்கமெண்டட்னு சொன்னால் அந்த ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா மழை நேரத்துக்கு தேவையான கோல்டு காஃப் இருந்தாலும் அந்த மிளகு ஜீரகம் இருக்கு இல்லையா, அதில் சரியாயிடும். இப்போ இந்த கடலையை வந்து நான் தோல் நீக்கிட்டு வந்துடுவேன். ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்து தோல் நீக்கிய வறுகடலை, காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய், தேவைக்கேற்ப உப்பு, அவ்வளோதான். கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நம்ம வேணுங்கிற பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு, ஒரு ரெண்டு பல்லு மட்டும் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். பாப்பா செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. கல் தோசை தான் நாங்கள் எப்பயுமே ஊற்றுவோம். நான்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டோம். எப்பயாவது ஒரு டைம் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப மொறு மொறுன்னு கிரேவிங்ஸ் வந்துச்சுன்னா மட்டும் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவோம். சட்னி வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்க, சுட சுட தோசை மல்லாட்டை சட்னி எப்படிமா இருக்கு? சாப்பிட்டு சொல்லு,
செம சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு சட்னி?
செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
சுட இந்த மழைக்கு சுட சுட தோசையும் எல்லாத்தையும் சாப்பிட்டா செம்மையாக இருக்கு.
தோசையும் கடலை சட்னியும், மல்லாட்டல்ல அது.
தோசையும் கடலை சட்னியும்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காமா?
ம், சூப்பராக இருக்குது. மழையும் மல்லாட்டை சட்னியும் இந்த க தாளித்து சூடாக செம்மையாக அழகாக இருக்குது.
ம், கிளைமேட்டுக்கு செமையாக இருக்குல்ல?
ம், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கொள்ளையை விளைய வச்சோன்னு வச்சுக்கோங்க.
ம்,
இப்போ நம்ம வெற மல்லாட்டை உடச்சோம்ல, அதில் நிறைய பயிர் இருந்தது. அதெல்லாம் எடுத்து சட்னிக்கு வச்சுருக்கோம். பாருங்கள், செம்ம நல்ல வாசனை, நல்ல டேஸ்ட்டு தூக்குது ஆளை.
தோசை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
செஞ்சு சாப்பிடுங்க. கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க. நல்லா பார்த்து பத்திரமா இருங்க. வெளியில் எங்கேயும் போகாதீங்க. பாய்.
ஆமாம், கரண்ட்டு ஒயர்லாம் அறுந்து கிடக்கும், பார்த்து பத்திரமா இருங்க.
ம், மறந்து கிடக்கு, பார்த்து பத்திரமா.
உள்ள வரைக்கும் சாரல் அடிக்குதுங்க, அவ்வளோ மழை பெய்யுதுங்க. அவ்வளோ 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 மழை பெய்யுது. இந்த மழையில் ரொம்ப கஷ்டம்தான். அதான் அந்த காலத்தில் வந்து கத்திரி வத்தை, கொத்தரை வத்தை, மோர் மிளகா இதெல்லாம் வச்சு யூஸ்.
என்ன செய்யறதுனே தெரியல. அதனால நமக்கு தெரிஞ்ச தக்காளி சாதத்தை செய்வோம். சண்டே ஸ்பெஷலாக ஏதாவது வாங்கிட்டு வரலானாலும் வெளில போக முடியல. அதனால் சிம்பிளாக டைமும் ஆயிடுச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஹெவியாக எதுவும் செய்ய முடியாது. அதனால தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். குக்கர்லேயே தாளிச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வெங்காயம்லாம் எதுவும் தேவையில்லை. ஒரு இன்னும் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறேன். பூண்டு நாலு எடுத்து வச்சுருக்கேன். கறி லீஃப் இது மட்டும் இருந்தாலே போதும். சூப்பரான மழைக்கு சூடான தக்காளி சாதம் செஞ்சிடலாம்.
இன்னொரு தக்காளி.
தொட்டுக்கைக்கு எதுக்காவது வத்தல் கித்தல் பொரிச்சுக்கலாம். இன்னொரு தக்காளி எடுத்துவாமா. மூணு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். கறி லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு கார்லிக் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் சூடாயிடுச்சு. இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கார்லிக் சேர்த்துட்டு அது வெடிக்க விட்டுக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இந்த சாப்பாட்டில் டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிறது தான். அதனால் நல்லா வதங்கின பிறகு நம்ம அடுத்தது சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த மாதிரி செஞ்சு விட்டிங்கன்னா தானாக வதங்கிடும். நல்லா சூடாக அப்படியே செஞ்சு அப்படியே சாப்பிட்டுடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டால் நல்லா இருக்காது. அதனால அதனால தான் நான் லேட்டாகவே செய்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று ஆயிடுச்சு. இது அப்படியே விசில் வந்ததும் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய ஸ்பூனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றிடுறேன். இந்த கிளாஸால் நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் நான் ஒன்றுக்கு ரெண்டு நாலு டம்ளர் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக மிளகாய்த்தூள் போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டோன்னா அந்த பச்சை மிளகாய் தூள் வாசனை இருக்காது. அதனால தான் நான் ஒரு கொதி விட்டு திருப்பி ரைஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சாப்பாடு வந்து சூடாக சுவையாக நமக்கு ரெடி ஆகிடும். நீங்களும் வந்து இன்ஸ்டண்ட்டாக என்னைக்காவது உங்களுக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மழைக்காலத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேங்காய் துவையல், பருப்பு துவையல் இல்லாட்டி நீங்கள் வத்தல், அப்பளம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மரவள்ளி கிழங்கு நல்லா இருக்குல்ல?
மரவள்ளி கிழங்கு. ம் நல்லா இருக்கு.
இது ஆயாலாம் அடை சுண்டி தருவாங்க.
வடை வடை.
வடை.
இதை செத்தி கொஞ்சம் உளுந்து கொஞ்சம் அரிசி ஊற வச்சு, அரிசி கம்மியாகவும் உளுந்து கொஞ்சம் அதிகமாகவும் ஊற வச்சு, இந்த கிழங்கையும் செத்தி எல்லாத்தையும் அரைச்சி போட்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம், பச்சை மிளகாய், இது வந்து அரை பங்கு அரிசி எல்லாத்தையும் நல்லா வே ஊற வச்சு அது கூட இந்த கிழங்கு இது உருளைக்கிழங்கு சீவுறதால சீவி அதை அப்படியே வந்து எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அப்படியே வடை பதத்துக்கு ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது, கெட்டியாக அரைச்சி பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நாலு பெருஞ்சீரகம் போட்டு வடையாக தட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதான் எண்ணெயில் அவிச்சு பொரியலாம்.
ஆ ம் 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 அது கூட சேர்த்து அரைச்சி வடையாக தட்டி எடுத்துடணும். இப்போ வந்து நம்ம சாப்பாடு வந்து விசில் வந்துடுச்சு. இந்த மாதிரி குக்கர் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகக்குள்ளே கீழே வழியாது. அதனால தான் இந்த குக்கரை வந்து ப்ரெஸ்டீஜ் குக்கர் தான் இது. எங்களுக்கு கொஞ்சம் தக்காளி சாதம் வந்து க்ரீமியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப வீடியோ எடுக்கணும்.
அதனால் நான் கொஞ்சம் இதாகவே ட்ரையாக இருந்தால் தக்காளி சாதம் வந்து எங்களுக்கு பிடிக்காது. அதனால கொஞ்சம் தண்ணியோட தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க, சூடான சுவையான தக்காளி சாதம். இதுக்கு கூட ஏதாவது வத்தல் இல்லை மாதிரி அம்மா வந்து மரவள்ளி கிழங்கு கூட்டு செய்கிறாங்க, அதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், சாதம் எவ்வளோ இதாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நான் கேட்ட மாதிரி வந்து ட்ரையாக இல்லாமையும் இருக்குது, ப்ளஸ் வந்து சாதமும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கா. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கூட்டோடையே இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். அந்த கூட்டு இப்போ வந்து வெந்துட்டுருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொன்னாங்கன்னா, அம்மா வந்து இது வேகிறதுக்கு லேட் ஆகும்னு சொன்னாங்க. வேற அப்பப்போ இது வந்து வேகிறதுக்கு டைம் ஆகுங்கிறதால இதை நம்ம ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ்க்கு வச்சுக்கலாம்.
சாயங்காலம் டீக்கு வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வத்தல் பொரிச்சு சாப்பிடலாம். வத்தல் இது மாதிரி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வெயில் நாளில் போட்டால் மழை நாளில் யூஸ் ஆகும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். வத்தல் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. மா
அங்கே இழுக்கணும், ஆள் வரணும்ல.
எப்படி எப்படி ரெடி ஆயிடுச்சு பிடிச்சி வாங்க. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். எல்லார் வீட்லேயும் மட்டன் சிக்கன்னு, நம்ம வீட்டில் வந்து தக்காளி சாதம் ப்ளஸ் வத்தல் சாப்பிட்லாம் வாங்க. போடுமா நல்லா சுட சுட சுட. சூடாக இருந்தால் எந்த சாதமாக இருந்தாலும் சாப்பிட்லாம் இல்லைம்மா மழை டைமுக்கு.
ஆவி பறக்குது. ஆனால் பிரியாணி செய்யலான்னு நினச்சோம்.
ஆமாம், இன்னைக்கு நான் ரொம்ப ஆசையாக இருந்தேம்மா.
அதே குக்கரு, அதே ஆளுங்க, ஆனால் சாதம் மட்டும் பிரியாணி செய்யலாம்னு இன்னைக்கு கடைக்கு போகிறதுக்காக சோம்பேறி.
ஆமாம், மழை விடலை. கடைக்கு போகலான்னா அப்பா வந்து கொல்லைக்கு போயிட்டு லேட்டாக தான் வந்தாங்க.
அதான்
சரி கொல்லைக்கு போனப்பே நனைஞ்சிட்டாங்க. சரி திரும்பி எங்கே அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் மனசை தேத்திக்கிட்டு தக்காளி சாதமே ரெடி பண்ணிட்டோம். சண்டேவில் தக்காளி சாதம் வாங்காதீங்க.
வாங்க சாப்பிடலாம்.
வா, உருளைக்கிழங்கு வேற நல்லா வெந்துச்சு.
உருளைக்கிழங்கு போல் வெந்துருச்சு. அந்த இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா வெந்துருச்சு.
ஆஃப் பண்ண வஷ்ணி, ஆஃப். ம்,
அதை ப எடுத்து நான் இப்போ தாளித்து தர சொன்னாங்கன்ட்டு இங்கே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. இது வந்து ரோஸ் மரவள்ளி.
பஞ்சு மாதிரி வந்துச்சுல. ம்,
இதை வந்து இப்போ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஓகே மம்மி.
உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி இருக்கும். அதை எல்லாத்தையும் இப்படி எடுத்துகிட்டு அது நடுவில் ஒரு கட்டை மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு நார்.
ம்,
அதை எடுத்துட்டா தாளிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா வாயில் மாட்டும்.
ஓகே. அம்மா வந்து இந்த பொரியலையும் தாளிச்சிட்டாங்க. இதோ பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லிலி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you dears. Ah.